சென்னையில் பேருந்து, புறநகர் ரயில், மெட்ரோ ரயில் என்ற அனைத்திலும் பயணம் செய்ய ஒரே டிக்கெட் எனவும் தனியாக செயலி உருவாக்க டெண்டர் கோரியிருக்கிறது. சென்னை ஒருங்கிணைந்த போக்குவரத்து குழுமம் QR code மூலம் அனைத்து பொது போக்குவரத்துகளிலும் ஒரே டிக்கெட் பயணம் செய்யலாம் எனவும், சென்னையில் புறநகர ஒருங்கிணைந்த போக்குவரத்து குழுமத்தின் முதல் கூட்டத்தில் சென்னை முழுவதும் பொது போக்குவரத்து முறைகளில் பயணம் செய்ய ஒரே டிக்கெட் அறிமுகம் செய்வதற்கு மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மெட்ரோ ரயில் என்ற அனைத்தும் பயணம் செய்ய ஒரே டிக்கெட் என்பது போல சென்னையில் பெருங்கிணைந்த ஒருங்கிணைந்த போக்குவரத்து குழுமத்தின் முதல் கூட்டத்திலேயே அது முழுவதும் இந்த ஒரே முறை என்பது நடைமுறை மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இன்னும் வரும் பயணிகள் QR code மூலமாக இலவாக பயணிப்பதற்கு இது ஒரு இலவாக இருக்கும் தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே ஜிபே உள்ளிட்ட தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டுள்ளதால் அதன் மூலமாக அவர்கள் பணத்தை செலுத்துவதற்கான ஏதுவாக இருக்கும். எனவே இந்த அடிப்படையில் இது டிஜிட்டல் பரிவர்த்தனை என்ற அடிப்படையில் இதை உருவாக்குவதற்கும் மேலும் இது மூலமாக மக்கள் பயன்படுவதற்கும் ஏதுவாக இருக்கும் என்ற அடிப்படையில் டெண்டர் கோரப்பட்டிருப்பதாக சென்னை புறநகர் ரயில் நிலையம் சார்பாக தகவல் தெரிவித்திருக்கிறார்கள்.